திமுக தேர்தல் அறிக்கை திமுகவுக்கு தேர்தல் வருவதும் தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும் அதன் பிறகு அடுத்த தேர்தல் அறிக்கை அடுத்த தேர்தல் வந்த பிறகு மறுபடியும் அந்த அறிக்கையை டைப்படிச்சு சிலிண்டர் நூறு குறைக்கும் குறைக்கணும் சொன்னால் ஐநூறுரூவான்னு போடுவோம் பெட்ரோல் அஞ்சு ரூபான்னு சொன்னால் முப்பது ரூபான்னு போடுவோம் இந்த தேர்தலும் பண்ண மாட்டாங்க ரெண்டாயிரத்தி தேர்தல் பெட்ரோல் இலவசமாக கொடுப்பாங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பெட்ரோல் டீசல் என்ன வீட்டில் பைப் போட்டு விட்டுருவோம் வண்டி கொண்டே ஓசை போட்டீங்கன்னா அப்படியே பெட்ரோல் உள்ள அதனால் சகோதர சகோதரிகளே வீட்டில் பேப்பர் என்றால் திமுக தேர்தல் அறிக்கையை பயன்படுத்து பொட்டணம் கட்டுறதுக்கு வீட்டில் நம்முடைய சகோதரிகள் சாமானம் வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை கிழிச்சு பொட்டணம் அதனால் சகோதர சகோதரிகளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை நான் சவால் விட்டுக்கிட்டு இருக்கேன் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூத்தி பாயிண்ட்

என் சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் வளர்ச்சியை யார் தடுத்திருக்கின்றார்களோ அவர்களோடு என் சண்டை கிடையாது இவங்களை போய் நிலப்பாங்க அடிச்சு பிடிச்சு சீட்டு வாங்கிட்டு வர்றாங்க சகோதரி இந்த தேர்தல் என்பதை சொன்னேன் கோயம்புத்தூர்ல மூன்று வேட்பாளர்கள் நிற்கிறாங்க மூன்று கட்சி அவர்களுக்கான சண்டை இல்லை ஒரு பக்கம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இன்னொரு பக்கம் தமிழகத்தினுடைய அரசியலை அடியோடு மாற்றி காட்ட முடியும் என்ற கோவை பாராளுமன்ற தேர்தல் இன்னொரு பக்கம் வளர்ச்சி நிஜ வளர்ச்சினா என்னன்னு காட்டக்கூடிய தேர்தல் அதனால் மற்ற வேட்பாளர்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும் எல்லோரின் மீதும் எனக்கு மரியாதை இருக்கு காரணம் மூன்று ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று மாதமாக நான் சண்டை வேட்பாளர்கிட்ட போட்டேனா நான் இங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகிட்ட போட்டேனா இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர்க சண்டை போட்டேனா என் சண்டை என்ன என்பது உங்களுக்கு தெரியும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கும் தெரியும் அண்ணாமலையான சண்டை என்ன அதனாலதான் இன்னைக்கு நான் சொல்றேன் எல்லா அமைச்சர்களும் இங்க இருப்பாங்க பணத்தை கொண்டு வருவாங்க நூற்று கணக்கான கோடி ரூபாயை கோயம்புத்தூரில் செலவு பண்ணுவாங்க ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம் நீங்க பாருங்க அடுத்த நாற்பது நாள் பாருங்க ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது நத்திங் மக்களை நம்பி மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்ப என்று நம்பி பத்திரிகை நண்பர்கள் பூதக்கண்ணாடி போட்டு பாருங்க பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறது தமிழக வரலாற்றில் செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இது போன்ற தேர்தல் செலவு இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும் மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும் மீடியா நண்பர்கள் சொல்றது அடுத்த நாற்பது நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை பாரை ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத போட்டு பார்க்கணும் பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும் பாரை ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா பூத போட்டு பார்க்கணும் நான் சவால் விடுகின்றேன் எதிர்கட்சி நண்பர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டு எல்லார்த்தையும் மாற்றத்தை ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இருந்து அதை ஆரம்பிப்பார்கள் அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன் நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்பெல்லாம் பார்க்காதீங்க கோயம்புத்தூரை மக்களை நம்பி அவர்களோடு சேர்ந்து மாற்றம் இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் இரண்டு ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபராக பாருங்கள் போட்டியிடுவதற்கு வேட்பாளர்கள் யாரும் தயாரில்லாதான் கட்சி எங்கிட்ட கேட்கணுமா இல்ல மணல் கடத்தினவன் தம்பி வேட்பாளர் அவங்க போய் கேட்கணுமா இல்ல ஆளே இல்லாம ஒரு ஒரு ரூபாய் தொலை வேட்பாளர் போட்டிருக்காங்க அவங்ககிட்ட கேட்கணுமா இங்க இருக்கக்கூடிய பத்தொன்பது வேட்பாளர்கள் ஒரு ப்ரொஃபைலை ப்ரொஃபைல பாருங்க இவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு நிற்பதற்கு தகுதி இருக்காங்களான்னு செக் பண்ணுங்க நீங்க செக் பண்ணுங்க பத்தொன்பது வேட்பாளரை பார்த்து எப்படிப்பட்ட வேட்பாளர்கள் நிற்கின்றாங்க அரசியல் தரத்தில் அந்த பத்தொன்பது பேருக்கு மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா இல்ல பத்தொன்பது பேருடைய பர்சனல் லைஃப் பத்தொன்பது பேர் வாழ்க்கை எப்படி வாழ்ந்து வாழ்ந்திருக்கின்றார் பத்தொன்பது பேரை பார்த்துட்டு இருந்த கேள்வி கேள்வி அதே போல மற்ற கட்சி நண்பர்கள் வலை வீசி வேட்பாளரை புடிச்சு வந்திருக்கிறாங்க யாருமே நிக்காம ஓடிட்டாங்க வலை வீசி வலை வீசி வேட்பாளரை மாத்துறாங்க நாமக்கல் வேட்பாளர் இன்னும் சொல்ல நேரத்தில் பாத்தீங்கன்னா இரண்டு கட்சியுமே வேட்பாளர் மாத்துவாங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம் தமிழக மக்களுக்கு எங்களுடைய கட்சியின் சார்பாக நிற்க வைத்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவருமே முத்தான உங்களுக்கு பணி செய்ய செய்து அதன் மூலமாக அரசியல் மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று வந்துள்ள கூடிய வேட்பாளர் நிற்க வைத்தார் இருக்கிறார் வரவேற்கின்றேன் காரணம் சௌமியா அன்புமணி அவர்கள் குறிப்பாக சுற்றுச்சூழலில் நிறைய வேலை செஞ்சிருக்காங்க நிறைய வேலை செஞ்சிருக்கிறாங்க எல்லோருடைய அனுபவமும் நம்முடைய தமிழக அரசியலுக்கு வரட்டும் அது பயன்பட வேண்டும் அதன் மூலமாக தமிழகத்தினுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும் அதனால் சகோதரி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் தருமபுரியினுடைய வெற்றி வேட்பாளராக அவர்கள் வருவார்கள் வேலை செய்து காட்ட வேண்டும் மோடியை அவருடைய தெளிவான திட்டம் முதல்ல கோடி ரூபாய் ஒரு ஒரு கொண்டு எல்லா அடிப்படை விஷயத்தை மாத்திரம் தமிழ்நாடு முழுவதுமே இரண்டு ஆண்டுகள்ல பணியை கொண்டு வரணும் நான்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அசம்பிளி தேர்தலுக்கு பயன்படுத்த போறாங்க ஒரு பெரிய திட்டத்தோடு களத்தில் இருக்கின்றோம் பாரத ரோட் ஷோ நடக்குது லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகள் பார்க்க வர்றாங்க அந்த பகுதியில் எங்க ரோட் ஷோ வருதோ அரசே அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்திருக்கிறாங்க பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்கூல் இல்லை அந்த குழந்தைங்க எங்க போவாங்க விடுமுறை கொடுக்கப்பட்ட குழந்தைகள் தங்களுடைய பிரதமரை பார்க்கறதுக்கு அந்த குழந்தைங்க வந்து நிக்கிறாங்க பள்ளி விடுமுறை கொடுத்தது யார் நாங்களும் அரசு மணிக்கு கோயம்புத்தூர்ல பிரதமர் வர்ற பாதையில பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்த பிறகு அந்த மாணவ செல்வங்கள் தங்களுடைய பிரதமரை பார்ப்பதற்காக வர்றாங்க என்னவான ஸ்டாலின் பார்க்க வர்றாங்க இந்தியாவுனுடைய உலகத்தினுடைய தனிப்பெரும் பெரும் தலைவன் விஸ்வகுரு உலகத்துனுடைய தலைவன் எப்படி என்பதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து இன்ஸ்பயர் ஆக இந்த குழந்தைங்க வர்றாங்க அதனால தயவு செய்து பாரத பிரதமரை ஒரு சாதாரண பெட்டிக்கட அரசியல்வாதி மாதிரி ஒரு பெட்டிக்கடை போட்டு அடைச்சிடாது ஒரு விஸ்வ குருவை பார்ப்பதற்கு குழந்தை வந்திருக்காங்க இல்லையா பாரதிய ஜனதா கட்சி யாரு போய் கூப்பிட்டா பன்னெண்டு மணி ஸ்கூல் லீவு விட்டது யாரு லீவ் விட்ட பிறகு குழந்தைங்க எங்க போவாங்க அந்த குழந்தைகள் வந்து பாக்கிறாங்க நாங்க போய் கூப்பிட்டு